குணசேகரன் குடும்பத்துக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி. இனிமே அவர் இந்த வீட்டுக்கு வரவே மாட்டாருன்னு ஒரு அதிரடியான ஜோசியம் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் கதிர் ஆத்திரத்துல கொதிச்சு போய் இருக்கான். ஃபுட் ட்ரக் பிசினஸ் ஆரம்பிக்க போற இந்த நேரத்துல நடக்க போற பெரிய சம்பவம் என்ன? வாங்க இன்னைக்கு எபிசோட் அப்டேட்ஸ்குள்ள போகலாம். விசாலாட்சியோட தம்பி வீட்டுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாரு. குணசேகரனுக்கு இனி இந்த வீட்டுல வந்து வாழ்ற யோகம் இல்ல, அவன் இனிமே வீட்டுக்கு வர வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி எல்லாருக்கும் ஷாக் கொடுக்கறாரு. இத கேட்டு விசாலாட்சி குடும்பமே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. குணசேகரனோட அதிகாரம் இதோட முடிவுக்கு வருதான்னு தெரியல. மொட்டை மாடியில ஜனனி நந்தினி டீம் எல்லாம் ஃபுட் ட்ரக் பிசினஸோட கடைசி கட்ட வேலையில பிஸியா இருக்காங்க. இன்னும் 2 நாள்ல திறப்பு விழா. அப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து ரேணுகா ஃபோன் பண்ணி ஈஸ்வரி அக்காவுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்றாங்க. அக்கா மட்டும் இப்போ குணமாகி வந்துட்டா நம்ம 4 பேரும் சேர்ந்து பிசினஸ் ஆரம்பிச்சா எவ்வளவு சூப்பரா இருக்கும் அண்ட் நந்தினி ஆசைப்படுறாங்க. ஜனனியும் அதே மிராக்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. சரக்கடிச்சிட்டு இருக்க கதிர்கிட்ட கரிகாலன் தேவையில்லாத விஷயத்த சொல்லி ஏத்தி விடுறான். உன் பொண்டாட்டி நந்தினி உன்னை பத்தி கவலையே படாம பிசினஸ்ல குறியா இருக்கான்னு சொல்லி உசுப்பேத்துறான். போதாததுக்கு அறிவுக்கரசியும் ஃபோன் பண்ணி உன் அம்மா பொண்டாட்டி எல்லாம் உனக்கு எதிரா இருக்காங்க, நீயா ஏதாவது செஞ்சாதான் உண்டுன்னு கதிரை வெறியேத்துறா. எபிசோடோட முடிவுல ஒரு பயங்கரமான ப்ரோமோ வருது. முழுசா கண்ட்ரோல் இழந்த கதிர் ஞானம் கிட்ட சத்தம் போடுறான். நாளைக்கு கடை திறக்கும் போது ஒரு பெரிய சம்பவத்தை பண்ண போறேன், என் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டின்னு யாரையும் விட்டு வைக்க மாட்டேன்னு ஆவேசமா கத்துறான். ஃபுட் ட்ரக் திறப்பு விழா ஒரு போர்க்களம் ஆக போகுதுன்னு மட்டும் புரியுது. கதிர் நிஜமாவே குடும்பத்துல இருக்கவங்களை காயப்படுத்துவானா, இல்ல அந்த ஜோசியம் நிஜமாகுமா? கடையை ஒழுங்கா திறக்க விடுவாங்களா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.